வாங்க பூண்டு குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஜீரகம் அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூன் வறுத்துக்கலாம். ஸ்லிம்மில் வச்சே வருங்க, கருகுட்டுறாதீங்க. வறுவிட்டுருச்சு, வேற ஒன்றில் மாற்றிக்கலாம். புளிக்குழம்புனாவே நம்ம நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றினோம்னா தான் டேஸ்ட் கொடுக்கும். எந்த புளிக்குழம்பா இருந்தாலும் சரி, ஊறுகாயாக இருந்தாலும் சரி, நல்லெண்ணெயில் செஞ்சோம்னா டேஸ்ட் அதிகமாக இருக்குது. பெருங்காயம் இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். இதோடய சேர்த்து எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு ரெண்டு கைப்பிடி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு போட்டுக்கோங்க. பூண்டு நல்லா வணங்கி வந்துருச்சு, செவக்கரோரம் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு தக்காளி மிக்சியில் அடிச்சு வச்சுக்கிறேன். கொஞ்சம் திப்பி திப்பியாக அடிச்சுக்குங்க. கலந்துக்கலாம். நல்லா தக்காளி வணங்கி இந்த அளவுக்கு வந்துருச்சு. நாம நீ புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் ஒரு கைப்பிடி புளி எடுத்திருக்கிறேன். எடுத்து கரைச்சி வடித்து ஊற்றிக்கலாம். தண்ணி வேணாலும் இன்னும் கலக்கிறேன்னா கலந்துக்கலாம். நீ பவுட்ரு போடுறப்ப கரெக்டாக இருக்கும். உப்பு சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நான் சத்தி சாம்பார் தூள் தான் யூஸ் பண்ணுவேன், அது நல்லாயிருக்கு டேஸ்ட்டு. மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வறுத்து வச்சதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. நீ வெந்தயம் பெருங்காயமெல்லாம் நுணுக்கி வச்சதெல்லாம் கலந்து கலக்கிக்கலாம். கலக்கிட்டு தாளிச்சிக்கலாம். வாங்க தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்து ஊற்றிடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம கருவேப்பிலையும் வரமிளகாயும் போட்டு தாளிச்சிக்கலாம். தாளித்து ஊற்றிக்கலாம். பூண்டு நாட்டு பூண்டே வாங்கிக்கிங்க, அப்போ தான் நல்லா இருக்குது. பெரும்பூண்டு வாங்கினீங்கன்னா நீள வாக்கில் வெட்டி போட்டுக்குங்க, பெருசு பெருசாக இருந்தால். நாட்டு பூண்டு தான் டேஸ்ட்டு கொடுக்கு. ஒரு பத்தே நிமிஷத்த வேலை தான் உங்களுக்கு. பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். டேஸ்ட்டாகவும் இருக்குது. நல்லெண்ணெயில் மட்டும் செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குது. இல்லைன்னா கடலெண்ணெயில் கூட செய்யலாம். செக்கில் ஆட்டின கடலெண்ணெய். கூட்டு குழம்பு ரெடி. வாங்க சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.